வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடந்த 2 நாட்களாக சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி இந்த திருவிழா அப்டேட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததுனால டெய்லி அப்டேட்ஸ் நம்மளால சரியாக கொடுக்க முடியல, தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வீடியோ எடுக்க போகும்போதும் டைம் லேட் ஆகிட்டு காலையில் 10:30லேருந்து 11 மணிக்குள்ள தான் எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. ஆனால் 100 ரூபா தரிசன வரிசையில் ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம், அதிகபட்சமாக போனால் ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்ற அளவுக்கு தான் 100 ரூபா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் வள்ளி குகையில் செட்டு போடுற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதை வள்ளி குகையை மறுபடியும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பணிகள் முடிஞ்சு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்டேட் பண்ணுவோம் மக்களே. அதே நேரத்தில் இந்த ஆவணி திருவிழா நிகழ்ச்சிகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்ததுனால கமெண்ட்ஸுக்கோ இல்லை மெசேஜுக்கோ சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாமல் போயிருந்தா தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க மக்களே. நம்ம சேனலினுடைய ஒரு இளம் வயது ஃபாலோவர் நம்ம சேனலை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு பர்த்டே. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட். அவருடைய ஃபோட்டோ நான் ஸ்க்ரீனில் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கேன். தேனி மாவட்டம் ஆனைமலையன்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்த திரு விகாஸ் பாபு அவர்கள் இன்னைக்கு அவருடைய 12வது பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பா. நல்லா படிங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, கடவுள் எப்பவுமே உங்க கூட இருப்பார். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் கமெண்ட்ல திரு விகாஸ் பாபு அவர்களுக்கு ஒரு விஷ் பண்ணிருங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது ஆவணி திருவிழா 9ஆம் திருநாளான இன்று ஜெயந்திநாதர் வள்ளி மற்றும் தெய்வானை அம்பாளுடன் திருவீதி உலா வருவதற்காக கோவிலிருந்து வெளியே வந்துகிட்டு இருந்தாங்க. லேட்டாக தான் வீடியோ எடுக்க வந்தோம்னு நினச்சோம். நல்ல வேளை லேட்டாக வந்ததுக்கும் ஒரு பலன் கிடைச்ச மாதிரி அவரையும் தரிசிக்க முடிஞ்சுது, உங்களுக்கும் காட்ட முடிஞ்சுது. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.